சொல்லு.
அப்பதான் என் பேச்சு கேட்கல, இப்ப கூட என் பேச்சு கேட்க மாட்டியா? சொன்ன சொன்ன டைமுக்கு வர மாட்டியா?
அம்மு, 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 கூப்பிட கூப்பிட கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்க? அதானே சீரியலு. இந்த சீரியல் பார்த்தா காதும் கேட்காது, வந்திருக்கிற ஆளும் கண்ணுக்கு தெரியாது. வீட்டுக்குள்ள வந்து எவனாவது திருடிட்டு போனா கூட தெரியாது, அப்படி உட்காந்து பார்க்கறா.
இந்த பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துல நாடகம் முடிஞ்சிரும். அது வரைக்கும் காதுக்குள்ள நொய் நொய்ங்காம போங்க அங்கிட்டு. ஆ அம்மா, இப்ப சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ, நல்லா இருக்கே கதை. நான் வந்து கரடியா கத்தும் போது உனக்கு காது கேட்கல. இப்போ நீ வந்து பேசணும்னா நான் என்ன ஏதுன்னு சொல்லிடணுமோ? அப்படி என்ன உனக்கு சீரியலு? இந்த குடும்பம்லாம் நாசமா போறதுக்கே இந்த சீரியல் தான் காரணம். அதுவும் நான் வந்து பேசும்போது நான் என்ன பேசுனேன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு சீரியலு.
நிறுத்துங்க அம்மா. நீங்க என்னை அம்மு அம்முன்னு கூப்பிட்டது, கண்ணு தெரியல காது தெரியலன்னு சொன்னது, திருடன் வந்து திருடிட்டு போனா கூட தெரியாம உட்காந்து சீரியல் பாக்குறேன்னு சொன்னது எல்லாம் என் காதுல விழுந்துச்சு. ஆனா நீங்க கூப்பிட்டதெல்லாம் மீறி நான் அப்படி உட்காந்து சீரியல் பாக்குறேன்னா அதெல்லாம் உங்களுக்காக தான் கூட புரியாம உட்காந்து என்னைய வந்து சீரியல் பாக்குறேன்னு திட்டிட்டு இருக்கிறீங்க.
எனக்காவையா? புரியலையே.
ஆமா, டெய்லி எனக்கு பிடிக்காம என்னை கோவப்படுத்துற மாதிரி எவ்வளவோ விஷயம் பண்றீங்க. பிள்ளைங்க அதுக்கு மேல சேட்டை பண்ணுதுங்க. அப்புறம் அந்த கோவத்தெல்லாம் நான் காமிச்சு சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா நாள் பூரா உங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதான். அதெல்லாம் அடக்கி வச்சு தேக்கி வச்சு சீரியல் பார்க்கும்போது அவங்களையெல்லாம் திட்டி திட்டி நான் என் மனசை ஆத்திக்கிறேன். இப்போ சொல்லுங்க, சீரியல் பார்க்கறதெல்லாம் உங்களுக்காக தானே? அதை மட்டும் நான் பார்க்கலன்னா அந்த சண்டையெல்லாம் நான் உங்க கூட தானே போட்டுட்டு இருந்திருப்பேன். அதை பார்க்கறனால தான் அவங்கள திட்டிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இப்பயும் பாருங்க, இந்த சீரியலை ஒழுங்கா பார்க்க விடாதனால தான் நமக்குள்ள இவ்வளோ சண்டை. பார்க்க விட்டுருந்தீங்கன்னா அவங்களையெல்லாம் அப்பவே திட்டி முடிச்சுட்டு நிம்மதியா நான் உங்க கூட ஒழுங்கா ஜாலியா பேசிட்டு இருந்திருப்பேன்ல. சீரியல் பார்க்க கூடாதாம்ல சீரியலு, அப்புறம் வீடு போர்க்களமா தான் ஆயிரும் பார்த்துக்கோங்க.